தஆலா சொல்லுகின்றான், அவர்களுக்கு உள்ளங்களிலே நோய் இருக்கின்றது. ஃபஸாதஹுமுல்லாஹு, அல்லாஹ் அவர்களுக்கு அதிகமாக்கினான், மரல்லா, அந்த நோயை அதிகமாக்கினான் என்று சொல்லுகின்றான். உண்மையிலேயே அல்லாஹ் காரணகர்த்தன், முசப்பிப், ஒரு விஷயத்தை உண்டாக்குவதற்கு காரண கர்த்தனாக இருக்கக்கூடியவன் அல்லாஹ் தஆலா. ஆனால் அதனுடைய பொறுப்பு மனிதர்களிடத்தில் இருக்கின்றது. உண்டாக்கி கொள்ளக்கூடிய அந்த அதிகத்தை உண்டாக்கி கொள்ளக்கூடிய காரணத்தை இவர்கள் செய்தார்கள். அது பொறாமை. பொறாமையை மேற்கொண்டதின் காரணமாக, அந்த பொறாமையின் மூலமாகவே அல்லாஹ் தஆலா அவர்களுடைய மனோ நோயை அதிகமாக்கிக் கொண்டே போய்விட்டான். அந்த இடத்துல அல்லாஹ் தஆலா இப்படி சொல்லுகின்றான். சிலருக்கு இப்படி சந்தேகம் வரணும், அல்லாஹ் ஏன் அதிகமாக்கணும்? நயவஞ்சகம், சந்தேகம், பொறாமை என்ற அந்த நோயை அல்லாஹ் அதிகமாக்கி விட்டான் என்று சொல்லுகின்றான். அல்லாஹ் அதிகமாக்கினா அப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்க என்று கேட்கலாம். நான் அடிக்கடி சொல்லப்பட்ட விஷயம் இது. எல்லாமே அல்லாஹ் செய்யக்கூடிய காரியங்கள் தான். ஆனால் நன்மை நிகழும் பொழுது அது அல்லாஹின் பக்கம் சேர்க்கப்பட வேண்டும், தீமை நிகழும் பொழுது அது தன்னின் பக்கம் அதனை சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்பது ஈமானுடைய விதிமுறையாகும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக அதனை சொல்லித் தருகின்றார்கள். ஒரு நல்ல காரியம் நம்மிடத்திலிருந்து நல்ல காரியம் ஏற்படுகின்றது, அல்லாஹ் எனக்கு இதை தந்தான், அல்லாஹுடைய கருணையினால் நான் இதனை செய்தேன், இது எனக்கு கிடைத்தது என்பதாக சொல்ல வேண்டும். ஒரு தீமையை செய்து விடுகின்றோம், இப்போ அல்லாஹ் தான் செய்தான் என்று சொல்லி அந்த தீமையை அல்லாஹ்வின் பக்கம் சேர்க்கக்கூடாது. ஒரு மனிதன் மது அருந்துகின்றான், அல்லாஹ் தான் குடிக்க சொன்னான் என்று சொல்லக்கூடாது. ஒரு மனிதன் ஜினா செய்து விட்டான், அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் நடக்குமாங்க, அல்லாஹ் நாட்டினதுனால தான் நான் ஜினா செஞ்சேன் என்று சொல்லக்கூடாது. இப்ப தீமைகளை, கெடுதிகளை, பாவங்களை தன் பக்கம் தான் சேர்க்க வேண்டுமே தவிர அல்லாஹ்வின் பக்கம் சேர்க்கக்கூடாது. ஆனா இங்க அல்லாஹ் என்ன சொல்றான்? ஃபஸாதஹுமுல்லாஹு மரலா, அந்த பொறாமை என்ற நயவஞ்சகம் என்ற அந்த நோயை அல்லாஹ் அவர்களுக்கு அதிகமாக்கி விட்டான் என்று சொல்லுகின்றான். இப்ப அல்லாஹ் அதிகமாக்கி விட்டான் என்று சொன்னால் அந்த அதிகம் ஆவதற்குரிய காரணத்தை இவர்கள் செய்தார்கள். காரணத்தை செய்தவர்கள் இவர்கள், காரணத்தை உண்டாக்கியவன் அல்லாஹ்தான். அவனுக்கு பெயர் முசப்பிப் என்பதாக சொல்லப்படும். எதை செய்கின்றார்களோ அதற்கு பெயர், அந்த வேலைக்கு பெயர் சபப் என்பதாக சொல்லப்படும். இந்த ஆலம், இந்த உலகம் இருக்கின்றது, இது ஆலமுல் அஸ்பாப், காரண உலகம் என்பதாக சொல்லப்படும். ஒரு காரணம் இல்லாமல் எந்த ஒரு நிகழ்ச்சியும் நடைபெறாது. காரணம் இல்லாமல் எந்த ஒரு நிகழ்ச்சியும் நடைபெறாது. ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றால் இது இன்ன காரணத்தினால் என்று ஒரு காரணத்தை அதற்கு கற்பிக்கக்கூடிய நிலை இந்த உலகத்தில் இருக்கின்றது. ஆனால் அந்த காரணத்தை உண்டாக்கி வைக்கக்கூடியவன் அல்லாஹ். காரணத்தை உண்டாக்கி வைக்கக்கூடியவன் அல்லாஹ். இது ஈமானுடைய அசல் இஅ்திகாத், கொள்கை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அசலாக ஆக்கப்பட்டு இருக்கின்றது. இப்படித்தான் நம்பிக்கை கொள்ள வேண்டும். நன்மையும் தீமையும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஏற்படும். முன்னால ஈமானுடைய பாடத்தில் சொன்ன விளக்கத்தில் நன்மையும் தீமையும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஏற்படுகின்றன என்று நம்பிக்கை கொள்வது, நான் ஈமான் கொண்டேன் என்று நம்பி இருக்கின்றோம். ஆனால் நன்மை ஏற்படும் பொழுது அது அல்லாஹ்வின் பக்கம் சேர்க்க வேண்டும், தீமை ஏற்படும் பொழுது அதை தன்னின் பக்கம் சேர்க்க வேண்டும். அல்லாஹ் தான் செஞ்சான் என்று அல்லாஹ் மீது குற்றத்தை சுமத்துவது ஈமானுக்கு எதிரான நிலை. அதனால இங்கே அல்லாஹ் அதிகமாக்கி விட்டான் என்று சொன்னால் அல்லாஹ் அதிகமாக்கக்கூடிய காரணத்தை உண்டாக்கி வைத்தான். அந்த காரணத்தை செய்தது இவர்கள். இவர்களுக்கு இஃப்தியார் என்று சொல்லப்படக்கூடிய இந்த தக்தீருடைய விஷயம் இருக்கின்றதே, அது விளங்குறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனால தான் சொன்னாங்க, தக்தீருடைய விஷயத்திலே, கலா கத்ர் ஏற்பாட்டுடைய விஷயத்திலே உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்தால் அந்த விஷயத்தை அத்தோடு முடித்துக் கொள்ளுங்கள். அதுக்கு பின்னால ஆராய்ச்சி பண்ணி கொண்டிருக்க வேணாம். ஏன் இப்படி, எதற்காக இப்படி என்பதாக ஆய்வு செய்து கொண்டிருக்க கூடாது. அப்படி ஆய்வு செய்து கொண்டிருந்தால் ஷைத்தான் உங்களிலே வந்து நுழைந்து விடுவான். பிறகு சந்தேகத்தை உண்டாக்கி குஃப்ரின் பக்கம் உங்களை கொண்டு போய் சேர்த்து விடுவான். அதனால அதுல பத்தி ஆராய்ச்சியெல்லாம் பண்ணிட்டு இருக்க கூடாது. அல்லாஹ் தான் செய்யறான், துணையா அல்லாஹ் தஆலா நரகத்தை படைச்சான், நரகத்துல போடணும் அப்படிங்கிற கேட்கக்கூடிய கேள்வி வரைக்கும் மனிதன் வந்துருவான். அதே போன்று அல்லாஹ்வை பற்றி சந்தேகம் வரப்போ அல்லாஹ் வந்து எல்லா பொருளையும் படைக்கிறதுக்கு ஒருவன் வேண்டும் என்று சொன்னால் அவன் அல்லாஹ், அவன் எல்லா பொருளையும் படைக்கிறான். அப்ப அல்லாஹ் படைச்சது யாரு அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இந்த இடம் வந்தால் நீங்கள் சைத்தானை விட்டு பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள், உடனடியாக அந்த சிந்தனையை அறுத்து விடுங்கள் என்பதாக குறிப்பிடுகின்றார்கள். அதுபோன்று ஏதாவது ஒரு விஷயத்திலே தக்தீர் கலா கதருடைய விஷயத்திலே சந்தேகம் வரக்கூடிய நேரத்தில் அதை விட்டுவிட வேண்டும். இங்கே அல்லாஹ் சொல்லுவது இப்படி, அவர்களுடைய உள்ளங்களிலே நோய் இருக்கின்றது. நயவஞ்சகம் என்ற நோய், பொறாமை என்ற நோய், பலவீனம் என்ற நோய், சந்தேகம் என்ற நோய், மனோ இச்சை என்ற நோய், இதெல்லாம் இருக்கின்றது. அந்த நோய் இருப்பதின் காரணமாக அவர்கள் அந்த நோயை விலக்கிக் கொள்வதற்குரிய, நீக்கிக் கொள்வதற்குரிய வழிகளை தேடவில்லை. அதனால் அல்லாஹ் தஆலா அந்த நோயை அதிகப்படுத்தி விட்டான் என்பதாக குறிப்பிடுகின்றான்.